தலைமையேற்றிருக்கக்கூடிய பள்ளியின் முதல்வர், என்னுடைய கழுதகை நண்பர், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என சமுதாய சீர்கேடுகளை சுட்டி காட்டி மயிலாடுதுறை நகர் ஒரு மாசற்ற நகராக விளங்க வேண்டும் என அல்லும் பகலும் பாடுகொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் முரளிதரன் அவர்களே, கொடியேற்றி சிறப்பித்திருக்கக்கூடிய பாலசரஸ்வதி பள்ளி அறக்கட்டளையினுடைய தலைவர் சுப்பிரமணியன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய பள்ளி தாளாளர் முத்துராஜ் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய ரோட்டரி சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் மணிகண்டன் அவர்களே, பள்ளி மேலாளர் சீதலா முத்துக்குமார் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவமணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளி சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்ட் மேரி ஸ்கூலாக இருந்த பொழுது இந்த பள்ளியிலே 2ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படித்த மாணவன் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். அப்பொழுது ஜேஎஸ்எஸ்ஸில் இருக்கக்கூடிய கட்டடத்தில் தான் நம்முடைய பள்ளி அப்போது இயங்கியது. அப்போது பள்ளிக்கு முதல்வராக ஹர்டிஸ் என்ற ஒரு ஆங்கிலோ இந்தியன் மேடமும் அவர்களுடைய சகோதரி போனி மேடமும் தான் எங்களுடைய பிரதான ஆசிரியர்கள். இன்றைக்கு நான் நீதிமன்றத்திலே வாடாதும் போது சரளமாக பேசக்கூடிய ஆங்கிலம் இந்த பள்ளி எனக்கு அளித்தது. அப்படிப்பட்ட நான் பயின்ற பள்ளியிலே இன்றைக்கு நான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வது என்பது நான் மிகவும் பெருமை அடைகிறேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்ன காரணம் என்றால், இன்றைக்கு என்னை இங்கே நீங்கள் அழைத்ததற்கு காரணம் நான் கற்ற கல்வி. அதுதான் அழியாத ஒரு செல்வம். மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நான் சொல்வதெல்லாம், எந்த செல்வத்தை நீங்கள் ஈட்டினாலும் அந்த செல்வம் அழிந்துவிடும். ஆனால் கல்வி செல்வம் மட்டும்தான் வளர்ந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நான் கற்ற கல்வியும் எனக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களும் தான். என்னுடைய இந்த மாபெரும் வெற்றிக்கு அதை எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுடைய காலடியிலே அந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு ரெண்டாவதில் எனக்கு பயிற்றுவித்த ஆசிரியரின் பெயரை நான் உங்கள் முன்னால் சொல்கிறேன் என்றால் எந்த அளவுக்கு அந்த ஆசிரியர்கள் எங்களுடைய மனதிலே இடம் பிடித்திருப்பார்கள், எங்களை வளர்த்திருப்பார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே 4 பேருக்கு நன்றியோடு இருக்க வேண்டும். ஒன்று, நம்மை படைத்த கடவுள். 2, நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை. 3, நம்மை வளர்த்து ஆளாக்கிய ஆசிரியர் பெருமக்கள். ஆசிரியர் பெருமக்கள் தான் ஒரு ஏணியாக இருந்து நம்மை ஏற்றிவிட்டு நம்மை வளர்த்து ஆளாக்குகிறார்கள். ஆசிரியர் பெருமக்கள் ஒருவருக்கு தான் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் என்னுடைய மாணவர் என்று சொல்லக்கூடிய ஒரே பெருமை ஆசிரியர் ஜாதிக்கு தான் உண்டு. அந்த ஆசிரியர் ஜாதியை பிறந்ததற்கு பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் என்னுடைய தாய் வழி பாட்டனார் சிவபிரகாசம் அவர்கள் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர். அதுபோல என்னுடைய தந்தை டாக்டர் ராமலிங்கம் அவர்கள் ஏபிசி கல்லூரியிலே 37 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். என்னுடைய அம்மா டாக்டர் மங்கையர்கரசி ஞானாம்பிகை அரசு மகளிர் கல்லூரியிலே முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவர். என்னுடைய சகோதரி டாக்டர் சேயிழை சென்னையிலே உள்ள SSN கல்லூரியிலே பேராசிரியராக பணிபுரிகிறார். நானும் ஆசிரியராக வேண்டும் தான் என்னுடைய தந்தை என்னை ML எல்லாம் படிக்க வைத்தார். ஆனால் தொழில் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக நான் வழக்கறிஞர் தொழிலுக்கு ML படித்திருந்தாலும் வந்துவிட்டேன். இன்றைய தினம் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வதெல்லாம், நல்ல முறையில் நீங்கள் படித்து வந்தால் உங்களுக்கு என்றுமே வளர்ச்சி. மாணவர்களுக்கு ரெண்டு தான் முக்கியம், ஒன்று கல்வி, மற்றொன்று ஒழுக்கம். அதை தான் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஒழுக்கம் என்பது நம்மை சீர்படுத்தக்கூடிய ஒன்று. நீங்கள் என்னதான் கல்வி கற்றிருந்தாலும் ஒழுக்கம் இல்லை என்றால் அந்த கல்விக்கு சிறப்பில்லை. டிசிப்ளின் என்று சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கம்தான் இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒழுக்கம் இன்றைக்கு இல்லாத காரணத்தினால்தான் நாட்டிலே பல கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் போன்ற சம்பவங்கள்லாம் நடைபெறுகிறது. ஆகையால் மாணவர்களே, நீங்கள் முதலில் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நல் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வெறும் ஒழுக்கம் இருந்தால் மட்டும் புண்ணியம் இல்லை, கல்வியை நல்ல முறையில் கற்க வேண்டும். ஏனென்றால் வருங்கால சமுதாயம் மிக போட்டி மிகுந்த சமுதாயம். அந்த போட்டி மிகுந்த சமுதாயத்திலே நாம் வளர வேண்டும் என்று சொன்னால் நல்ல முறையிலே கல்வி கற்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய தாய் தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்கள் தந்தை உங்களுக்காக வேலைக்கு சென்று களைத்து வீடு திரும்புகிறார். உங்கள் தாயார் உங்கள் நலனிலே அக்கறை கொண்டு உங்களை பள்ளியிலே கொண்டு வந்துவிட்டு உங்களுக்கு உணவுகள் தயாரித்து நீங்கள் ஹோம்ஒர்க் செய்கிறீர்களா இல்லையா என்பதையெல்லாம் பார்த்து அவரும் ஒரு படைப்பாளியாக இருக்கிறார். ஆகையினால் உங்கள் தாய் தந்தையை நினைத்து நீங்கள் படிக்க வேண்டும். உங்கள் தாய் தந்தைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் படிக்கக்கூடிய கல்வியும் அந்த கல்வியினால் நீங்கள் பெறக்கூடிய வேலையும் தான். ஏனெனில் நீங்கள் இன்றைக்கு நினைக்கலாம், நாம் மாணவர்கள்தான், நாம் என்ன இந்த நாட்டிற்கு செய்ய போகிறோம் என்று. ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், today a reader and tomorrow a leader. இன்று ஏடு தூக்கும் கைகள் தான் நாளை நாட்டை காக்கக்கூடிய கரங்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இந்திய ஜனாதிபதியாக உயர்ந்த சர்வப்பள்ளி டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள் அடிக்கடி எங்கு அவரை அழைத்தாலும் சொல்வார், "The destiny of India is shaped in a classroom" என்று. அதாவது இந்தியாவினுடைய தலைவிதி ஒரு வகுப்பறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொல்வார். அதை தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் தான் எதிர்கால இந்தியா, நீங்கள் தான் வருங்கால இந்தியா. வருங்கால இந்தியாவை வழிநடத்தக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியாவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறு உண்டு. ஒரு கலாச்சார பண்பாடுக்கு பெயர் பெற்ற தேசம் இந்திய தேசம், ஒழுக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்திய தேசம். அப்படிப்பட்ட ஒரு இந்திய தேசம் ஆங்கிலேய பிடியில் இருந்த பொழுது அதற்காக போராடி வாராடி சிறை சென்று உயிர் விட்ட எத்தனையோ தியாகிகள் சிந்திய ரத்தத்தில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தியாகிகளுடைய கனவெல்லாம் என்னவென்றால், இந்தியா ஒரு சிறந்த நாடாக, ஒரு வல்லரசு நாடாக மாற வேண்டும் என விரும்பினார்கள். அதை மாற்றக்கூடிய சக்தி மாணவ செல்வங்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதுதான் அப்துல் கலாம் அவர்கள் சொல்வார், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள் என்று. நீங்கள் அனைவரும் ஒரு கனவு காண வேண்டும். அப்படி ஒரு கனவு கண்டால்தான் அந்த கனவை நீங்கள் நனவாக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு மாணவர் தான் மிகப்பெரிய விஞ்ஞானி ஆக வேண்டும் என்று நினைத்தால், அந்த விஞ்ஞானியாக இருப்பது போலவே நீங்கள் அடிக்கடி கனவு காண்டு அந்த கனவை நனவாக்க வேண்டும். ஆகையினால் மாணவ செல்வங்களே, இந்த 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவிலே உங்களுக்குரிய செய்தி என்னவென்றால், நன்றாக கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், நல்லொழுக்கத்தை நீங்கள் கடைபிடியுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.